ஏராளமான ரஹ்மத்துக்களை இறைவன் எங்களுக்கு செய்திருந்தாலும் கூட இப்போது ரமலான் மாதத்தை எத்த வைத்து அதிலே நோன்பு பிடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்து வைத்திருக்கின்றானே, இதுவும் இறைவன் எங்களுக்கு செய்திருக்கும் ரஹ்மத்து தான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு விடயத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். நாங்கள் உண்ணக்கூடிய பருகக்கூடிய சாப்பாடு என்ன ருசி என்பதை உணரக்கூடிய விதத்திலே, உணரக்கூடிய வகையிலே எங்களுடைய நாக்குகளுக்கு எது புளிப்பானது, எது கசப்பானது, எது உரப்பானது என்பதை உணரக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றானே, இதுவும் அவன் செய்திருக்கும் ரஹ்மத்திலே மாபெரும் ஒரு ரஹ்மத்து தான் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே இந்த ரஹ்மத்தினுடைய 10 நாட்களும் முடிவதற்கு முன்னால் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் அல்லாஹும் அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற துஆவை அடிக்கடி ஓதிக்கொள்ளுங்கள்.